ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து முட்டைக்கோஸ் கட் பண்ணி போட்டிருப்போம் நைஸாக. அதுக்கப்புறம் கேரட்டு நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கேரட்டு இது வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இவ்வளோ தான். இது நாளையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நீ அடுத்து வந்து நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாப்பொடி லைட்டாக காரத்துக்காக எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ மிளகாப்பொடி போடுறேன். ஸோ உப்பு, மிளகுத்தூள் கொஞ்சம், இந்த மிளகு பவுட்ரு, உப்பு, ஸோ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ எப்போ மிக்ஸ் பண்ணால் இப்போ பாருங்கள், நான் அடுத்து வந்து முட்டையை உடச்சி ஸோ வெள்ளைக்கருவு மட்டும் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ வெள்ளைக்கருவு மட்டும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நல்லா இதுதான் அந்த வெள்ளைக்கருவு. பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றுறேன், வெள்ளைக்கருவு உழுவுது. ஸோ இந்த வெள்ளைக்கருவோட ரெண்டு முட்டை தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இதில் போட்டு ரெண்டே ரெண்டு முட்டை மட்டும் வெள்ளைக்கருவு உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ மஞ்சள் கருவை தனியாக உடையாமல் எடுத்து செப்பரேட்டாக வச்சுருக்கேன். ஸோ அதே முட்டையிலேயே வச்சுருக்கேன், நான் தனித்தனியாக வச்சுருக்கேன் செப்பரேட்டாக. ஸோ இது வந்து நல்லா வந்து இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கையில் நல்லா போட்டு இந்த வெள்ளைக்கருவெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ரவுண்டாக வந்து நம்ம சாம்பார் வடை செய்வோம்ல, உளுந்த வடை செய்வோம்ல, ஸோ மெது வடை, அது மாதிரி வந்து உருண்டை பிடிச்சி லைட்டாக வந்து தட்டிட்டு நடுவில் அதே மாதிரி வந்து ஓட்டை போடாமல் லைட்டாக பள்ளம் போடணும். ஸோ பள்ளம் மீன்ஸ் நம்ம அந்த அதிரசம், இந்த பாதுஷா இது மாதிரி வந்து எப்படி நடுவில் பள்ளம் போடுவோம். ஸோ அது மாதிரி வந்து ஃப்ரை பண்ணல வந்து லைட்டாக நான் வந்து நெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ ஆயில் கிடையாது, நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து நம்ம வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். வாங்க, மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து தட்டணும், ரவுண்டாக தட்டணும். இப்போ வாங்க, இப்போ எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து ரவுண்டாக வந்து தட்டுறேன். ரவுண்டாக தட்டிட்டு நடுவில் வந்து பள்ளம் போட்டுக்குவேன். ஸோ லைட்டாக வந்து நடுவில் பள்ளம் வச்சுட்டு அந்த மஞ்சக்கருவை வந்து இதில் ஊற்றுறதுக்கு. ஸோ இது மஞ்சக்கருவை வந்து இப்போ நம்ம அதில் வச்சுருவோம். ரெண்டு பீஸ் மட்டும் இது மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஸோ எடுத்து வச்சுக்கிட்டு ஸோ மிச்சம் இருக்கிறது இதுக்கு மேலேயே வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிட்டுவோம், ஊற்றிக்குவோம். ஸோ மிச்சம் இருக்க அதில் முட்டை கிட்டை ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஸோ இந்த இதெல்லாம் வந்து வெஜிடபிள்லாம் வந்து அதில் வந்து போட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்துட்டு நம்ம வந்து மஞ்சக்கருவை அதில் போட்டுருவோம். மஞ்சக்கருவை அதில் உடையாமல் வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நமக்கு தேவையான கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு இது பன்னு, இந்த பர்கர் செய்வோம்ல, அது மாதிரி பன்னை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்குள்ளே வச்சுக்கலாம். என்கிட்ட பன்னு கிடையாது, அதனால் நான் வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி ஸோ ப்ரெட்டுக்குள்ளே வந்து கீழேயும் மேலேயும் இதில் வந்து ப்ரெட்டை வச்சு ஸோ சாப்பிட்ருக்கேன். செம்மையாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மஞ்சக்கரு வச்சிட்டோம்.
நடுவில் மஞ்சக்கரு வச்சுருக்கோம். சுற்றி அதில் வந்து முட்டை மிஸ் பண்ண வெஜிடபிள் வச்சுருக்கோம். பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். லைட்டாக மூடி போட்டு வச்சுருந்தேன். ஸோ நல்லா வெந்திருக்கு சூப்பராக. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம். இது வந்து திருப்பி நல்லா வெந்துருச்சான்னு லைட்டாக நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். கீழே வந்து நல்லா ஃபுல்லாக வந்து அந்த முட்டையோட கலர் வந்து உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலராக தெரியும். கீழே வந்து அப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே பாருங்கள், வெந்திருக்கு பாருங்கள். நான் மேலே வந்து உப்பும் மிளகுத்தூளும் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து நல்லா வெந்திருக்கு. லைட்டாக மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் எடுத்துடணும். ஏன்னா மேலே உள்ள வெஜிடபிள்லாம் வேகும். அப்போ தான் லைட்டாக மூடி போட்டோம்னா நல்லா வெந்துடும் வெஜிடபிள். ஸோ அதுக்காக லைட்டாக வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டோம்னாக்கா ஸோ வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம கீழே ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஸோ நல்லா ரோஸ்ட் கலராக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா நல்லா வெந்திருக்கும். எல்லாம் முட்டை மிஸ் பண்ணியிருக்குல்ல, ஸோ அதனால் வந்து கீழே பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இதே வந்து நம்ம திருப்பியும் போட்டுட்டு திருப்பியும் வேக விட்டோம்னாக்கா செம்மையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், திருப்பி நம்ம வேக விட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு சாப்பிட போகிறோம். செம்மையாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெட் ஆட் பண்ண போகிறோம். ப்ரெட் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம் தனியாக செப்பரேட்டாக. அந்த ப்ரெட்டையும் வந்து கீழே ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டு, மேலே இந்த முட்டை வெஜிடபிள், ஸோ அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டு ஸ்லைஸு, நடுவில் இது இருக்கும், முட்டை ஸ்லைஸ் இருக்கும் வெஜிடபிள். ஸோ இப்போ நம்ம வந்து அதை வந்து எடுத்து சாப்பிட போகிறோம். செம்மையாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான இதில் வந்து நீங்கள் எதாவது mayonnaise, tomato ketchup, chilli sauce இது மாதிரி வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், நடுவில் வச்சுட்டு அந்த இதை இது மாதிரி நீங்கள் பன்னுலேயும் வந்து பர்கர் மாதிரி செய்யலாம். செம்மையாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வெஜிடபிள் இது மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.